ஒரு கல்யாண விருந்துக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கலர் கலராக கேசரி பார்க்கலாம்.
ம்.
அந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான சால்ட்டு தான். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஏழு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் உணவு சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் கேப் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சிறுநீரகம் நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா மூணு வேளையும் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்க இல்லையா, சாப்பிடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய உடலில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். வாமிட் எடுக்கிறது, சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட தொந்தரவு வரக்கூடாதுன்னா உப்பு தண்ணி குடிச்சு வாமிட் எடுக்கிறது. மனம் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் பய உணர்வு திக்கு திக்கு திக்குன்னு பய உணர்வு வருதோ, யாரெல்லாம் பேக்கெட் பால் குடிக்கிறீங்களோ, நான் இன்னைக்கு சொல்கிறத கூட நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம்.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷையோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு ஹீலர் சக்திவேல் யுவராஜ் சார் நம்ம கூட இருக்கார். அவர்கிட்ட இன்றைக்கி என்ன என்ன பிரச்சனையை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடம்புல வந்துட்டு ஒரு முக்கியமான உறுப்பு கிட்னி கூட. ஸோ அந்த கிட்னியை எப்படி வந்து பாதுகாப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அதை எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் சார்ட்டு கே சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யோகம் விலாகர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டன், அதாவது பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டன் அப்படின்னு ஆல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி இருக்கிறாங்க?
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க sir.
Very good very good very good.
sir சொல்லுங்கள், அதாவது அந்த கிட்னியை வந்துட்டு நான் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அதை வந்து பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கணுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? அது அதுக்கு முன்னாடி வந்துட்டு கிட்னியில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
கிட்னியில் பிரச்சனை வர்றதுக்கு மூ சிம்பிளி மூணு ரீசன்ஸ் தான்.
ம்.
அதாவது உங்களோட சாப்பாட்டு பழக்கம், உணவு பழக்கங்கள், ரெண்டாவது மனசு.
ஓகே.
இது ரெண்டு தான். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் இது ரெண்டு மட்டும்தான் காரணம். உணவு பழக்கங்கள்னு பார்க்கும்போது இன்றைக்கி நிறைய துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய சாப்பிட்றாங்க.
ம்.
கடையில் சாப்பிட்றது, புரோட்டா சாப்பிட்றது, பேக்கரியில் போய் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் சாப்பிட்றது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்ல போனால் நீங்கள் ஒரு ஒரு கல்யாண விருந்துக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கலர் கலராக கேசரி பார்க்கலாம்.
ம். ம்.
அந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான சால்ட்டு தான்.
ம்.
ஓகேங்களா? இப்போ அந்த சால்ட்டு எல்லாமே என்ன பார்த்து பார்த்தீங்கன்னா இது சிறு சிறுநீரகத்தை நேரடியாக கெடுக்கும். இப்போ நீங்கள் ரசாயனங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஒரு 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 ஜூஸ் குடிக்கிறீங்க, ஒரு கலர் பாட்டில் ஜூஸ் குடிக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வெளியிடங்களே ஒரு ஜூஸ் பாட்டில் வாங்கி குடிக்கிறோன்னா கலராக குடிக்கிறீங்க. அந்த கலராக குடிக்கும்போது அந்த கலரிங் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கெமிக்கல்ஸில் எல்லாமே ஒரு உப்பு தான், ஒரு வகையான உப்புகள் தான். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவில் சேர்ந்து சாப்பிட்ற சாப்பாடு வந்து சோடியம் குளோரைடு. இப்போ அதில் என்ன உப்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ குடலுக்கு சரி, குடலில் எப்படியோ கஷ்டப்பட்டு செரிமானம் பண்ணி அது சிறுநீரகத்துக்கு அனுப்பி எப்படியாவது இதை வெளியே தள்ளுங்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட சதவீதமான விஷயங்களில் மட்டும்தான் சிறுநீரகத்தால் அஃபோர்ட் பண்ணி நம்மளால் மேனேஜ் பண்ணி செய்ய முடியும்.
அளவுக்கு அதிகமாக நம்ம கெமிக்கல்ஸாக உள்ள தள்ளும்போது இந்த சிறுநீரகம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடியலப்பா அப்படின்னு நம்ம சிறுநீரகம் செய்ய வேண்டிய வேலையை வந்து என்னால் முடியலன்னு அந்த சோர்வு அடையுது பார்த்தீங்களா? அப்போ தான் அந்த உடல் உபாதை உடலுக்கு ஏற்ற மாதிரி அது உபாதைகளாக மாற ஆரம்பிக்குது. யூரிக் ஆசிடாவோ இல்லை கிரியேட்டின் லெவல் ஜாஸ்தி ஆகிறதாவோ இல்லை டயாலிசிஸ் போகிற வரைக்கும் மாறோ இல்லை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆகிற வரைக்கும் ஆகிற மாதிரியான உபாதைகளை கிட்னியில் உருவாக்கிறது. இதுக்கு அடிப்படை காரணம் வந்து நம்ம உணவு தான். ஸோ ரசாயன கலவைகளோடு இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கிறது மஸ்ட்டு. நீங்கள் சிறுநீரகத்தில் எந்த பிரச்சனை வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வாயை கட்டுறது ரொம்ப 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 க க அவசியமான ஒன்று. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவுகளை சாப்பிட வேண்டாம், வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மனம்ங்கிற ஒரு விஷயத்த சொன்னேன். இந்த மனம் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் பய உணர்வு திக்கு திக்கு திக்குன்னு பய உணர்வு வருதோ, இப்போ உதாரணத்துக்கு இந்த பய உணர்வுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னா, இப்போ டூ வீலரில் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு செகண்ட் பய உணர்வு வருது, ஏதாவது வண்டி வந்து இடிச்சிருமோ ஏதாவது ஆயிருமோங்கிற பய உணர்வு, பதட்ட உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் சிறுநீரகத்தோடைய விஷயங்கள். ஸோ இதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு டிப்ஸாக நான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன்.
Okay sir, super. Okay sir, இந்த கிட்னியில் ப்ராப்ளம் வரதுக்கான காரணம் உணவு முறைகள்னு ஒன்று சொன்னீங்க. இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாம்?
எளிமையாக வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசிகளில் நீங்கள் எந்த அரிசி வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
கருப்பு கவுனி, கருங்குருவை, காட்டியானம், பூங்காறு, கிச்சிலி சம்பா, தூயமல்லி, பு சீரக சம்பாலே புழுங்கல் அரிசி வருது.
ம்
ஸோ இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசிகளில் நீங்கள் கஞ்சியாக எடுத்துக்கும் போது காலை மற்றும் இரவு இரண்டு வேளையுமே கஞ்சியாக எடுத்துக்கிட்டு மதியம் சாதமாக சாப்பிட்டுக்கிட்டு அது கூடவே நிறையா காய்கறி பொரியல் எடுத்துக்கிறது ரொம்ப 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 சிறப்பு. நீங்கள் புளி ரசம் எடுத்துக்காமல் நெல்லிக்காய் ரசம் எடுத்துக்கிறது, தக்காளிலேயே வந்து விதையை நீக்கிட்டு அந்த தோலை மட்டும் அரைச்சி அதில் ரசம் எடுத்துக்கிறது the first class result கொடுக்கும்.
ம்
நல்ல மாற்றத்தை நாலஞ்சு நாளே ஃபீல் பண்ணலாம். நீங்கள் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ காஃபி குடிக்கிறது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லணும்னு நினச்சேன். பேக்கரியில் வந்து நீங்கள் போய் டீ குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆரஞ்சு கலர் பேக்கெட் பாலை கட் பண்ணி ஊற்றுறாங்க.
ம்
எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேக்கரியில் எல்லாருமே அந்த ஆரஞ்சு கலர் பேக்கெட் பால் ஊற்றுவாங்க. என்னன்னா இது வந்து பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு இந்த மாதிரியான நிறைய ரசாயனங்கள், ஏதாவது ஹேர் டையில் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ ஹேர் டை அடித்தா எத்தனை நாள் அந்த கலரிங் வந்து இந்த முடியில் பிடிச்சிட்டு இருக்குது?
ம்
பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும், மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் வச்சுக்கலாம். அப்படிங்கிறப்ப அந்த முடியை அந்த முடியில் அவ்வளோ நாள் அந்த கெமிக்கல் ஓட்டிகிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த குடலுக்குள்ளே போய் அந்த கெமிக்கல் எவ்வளோ நாள் ஓட்டிகிட்டு இருக்கும்? ஸோ இந்த யாரெல்லாம் பேக்கெட் பால் குடிக்கிறீங்களோ, நான் இன்றைக்கி சொல்கிறத கூட நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம். இன்னும் ஐந்துலேருந்து ஆறு ஆண்டுகளுக்குள்ளே யாரெல்லாம் பேக்கெட் பாலில் ரெகுலராக டீ வச்சு குடிச்சிட்டு இருக்கீங்களோ இவர்களுக்கு சிறுநீரகமோ இல்லை கல்லீரலோ இல்லை நுரையீரலோ கண்டிப்பாக இது மூணில் மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது. உறுதியான இது வந்து உறுதியான விஷயம். நீங்கள் எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவோட இந்த வீடியோவை கூட நீங்கள் சேவ் பண்ணி கூட வச்சுக்கோங்க. இன்னும் அஞ்சாறு வருஷம் கழிச்சு இந்த வீடியோவை நீங்கள் போட்டு கூட பார்த்துக்கலாம். இன்னும் குறுகிய காலகட்டம். அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா ரசாயன உணவுகளும் சரி, பிஸ்கெட் பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேக்கெட்டில் அடைச்ச எல்லா உணவுகளும் சரி, எல்லாருமே வந்து சிறுநீரகத்தை கெடுக்க போகிற உணவுகள் தான். ஸோ அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு பாரம்பரிய அரிசிகளை கஞ்சி வச்சு குடிங்க. நிறைய கீரை உணவுகளை எடுத்துக்கோங்க. நான் ஆறு மணிக்கு மேலே உணவு பழக்கங்களை முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணுங்கள். ஆறு மணிக்கே மேக்ஸிமம் சாப்பிடுங்க. ஆறு ஆறரைக்கு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டுக்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஏழு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் உணவு சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் கேப் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சிறுநீரகம் நல்லாயிருக்கும். தேவைக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி குடிங்க. இவ்வளோ தான் தண்ணி குடிக்கணும், அவ்வளோ தண்ணி குடிக்கல, உங்கள் தாகத்தை ஏற்ற அளவுக்கு தண்ணி குடிங்க. நல்ல மாற்றங்கள் இருக்கும். உணவுகளை மாற்றுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். பித்தம், நம்ம உடம்புல பித்தத்தை குறைக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக செய்யுங்க. வாமிட் எடுக்கிறது, சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட தொந்தரவு வரக்கூடாதுன்னா உப்பு தண்ணி குடித்து வாமிட் எடுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செம்பருத்தியில் டீ, செம்பருத்தி பூ வந்து நடுவில் இருக்கிற மகரந்தத்தை எடுத்துகிட்டு அந்த இலையை, அந்த பூக்கள் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு கொதிக்க வச்சு அதை தேநீராக எடுத்துக்கிறது. எல்லாத்தையுமே என்ன சொல்ல போனால் எல்லா உணவு பழக்கங்களையும் மாற்றுங்க. நீங்கள் சாப்பிட்றது எதுவுமே உணவுகளே கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி நீங்கள் வாங்கி சாப்பிட்ற அரிசியிலையும் கெமிக்கல் கலந்துருக்கு, நீங்கள் வாங்கி சாப்பிட்ற பருப்புகள்லையும் கெமிக்கல் கலந்துருக்குது, நீங்கள் பயன்படுத்துகிற அத்தனை பொருட்கள்லையுமே கெமிக்கல் கலந்துருக்கு. இந்த ரசாயனங்களை இந்த சிறுநீரகத்தால் வெளியேற்றுற அளவுக்கு மட்டும்தான் உங்களால் வந்து நல்லபடியாக இருக்க முடியும். இந்த விஷயங்களை சிறுநீரகம் என்னைக்கு வெளியேற்ற சிரமப்படுதோ அன்னைக்கு நமக்கு இந்த ஒரு உடல் சார்ந்த விஷயம், உடல்வாகுக்கு தகுந்த மாதிரி அந்த உடல் உபாதைகள் ஏற்படும். முடிந்த வரைக்கும் இதனால தான் கடையில் சாப்பிடக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டில் அம்மா கிட்ட அரிசியை வாங்கிட்டு போய் கொடுத்து, பாரம்பரிய அரிசி ஏதோ ஒரு அரிசியை வாங்கிட்டு போய் கொடுத்து நல்லா வறுத்து பொடி பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா, மிளகு சீரகம் போட்டு பொடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா கண்டிப்பாக பொடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த காலையில் நைட்டு கஞ்சி வச்சுக்கிட்டு மதியம் அட்லீஸ்ட் கேன்டீனில் போய் சாப்பிட்டாகணுங்கிறப்ப அந்த ஒரு வேளை வெளி உணவு சாப்பிட்டுட்டு காலை மற்றும் இரவாவது நீங்கள் கஞ்சி வச்சு குடிச்சிக்கிட்டு நீங்கள் உங்களோட உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் தேர்ந்து சரி பண்ணிக்கலாம். ஒரு வத்த குழம்போ இல்லை ஒரு ஊறுகாய், நம்ம வீட்டில் அம்மா கிட்டே சொல்லி ஒரு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இல்லை சுண்டக்காய் ஊறுகாய் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா பின்னாடி ஏற்படக்கூடிய பெரும்பான்மையான, அதாவது நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம் இந்த மாதிரியான எந்த உபாதைகளும் பெருசாக உங்களுக்கு வராமல் நீங்கள் உங்கள் உடம்பை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கலாம்.
Super super. Okay sir, இப்போ இந்த கிட்னியை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு வந்துட்டு உணவு முறைகள் மாற்றினாவே போதும்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது மருத்துவங்கள் இருக்கா?
கண்டிப்பாக சிறுநீரகம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே நமக்கு கெட்டு போகிற சூழ்நிலை வரும்போது நம்ம கண்டிப்பாக மருத்துவம் எடுத்துக்கிறது அவசியமான ஒன்று. இப்போ ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா மூணு வேளையும் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்க இல்லையா, சாப்பிடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய உடலில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இது ஒரு உணவு மருத்துவமே சொல்கிறேன் நான்.
ம்
உணவுலேயே மூணு வேளை நீங்கள் சாப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழம்போ இல்லை நீங்கள் காய்கறி பொருளை வச்சு சாப்பிடும்போது உங்கள் குடலுக்கு கூடிய புண்கள் ஆறும். குடலுக்கு கூடிய ரசாயனங்களால் ஏற்படக்கூடிய புண்கள் ஆறினாலே உங்களுடைய சிறுநீரகம் நல்லபடியாக செயல்படும்.
ம்
ஸோ நெய்யோ நல்லெண்ணெயோ நீங்கள் ஊற்றி சாப்பிட்றது அவசியம். அந்த நல்லெண்ணெய் நான் சுத்தமான எள்ளு கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெயாக இருக்கணும். நெய் சுத்தமான நாட்டு மாட்டு நெய்யாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவத்துன்னு பார்க்கும்போது நீங்கள் அக்குபஞ்சர் மருத்துவம் பார்க்குறது அவசியமான ஒன்று. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கைதேர்ந்த சித்த மருத்துவர்கள்கிட்ட இந்த சஞ்சீவி சூரணம் சொல்லுவாங்க, அயபஸ்மம் சொல்லுவாங்க. ஸோ அவங்கவுங்களோட உடல்வாகுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிரச்சனைகளை நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட என்னுடைய நண்பர் சதீஷ்னு ஒருத்தர் இருக்கார்.
ம் ம்
நம்ம யோகம் சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம். டயாலிசிஸ் பண்ணவங்கள க்யூர் பண்ணியிருக்காரு.
ம் ம்
சூப்பரான நல்ல அருமையாக. அதாவது சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க தங்கிய மருத்துவம் எடுத்துக்கலாம். ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் தங்கி இருந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டு நல்ல உணவுகள், இப்போ நான் அவர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் இயற்கை உணவுகள் எல்லாமே மாற்றிட்டாரு. அவரோட கிளினிக்லேயே வந்து நான் இந்த பாரம்பரிய அரிசிகள்லாம் நான் சொல்லிட்டேன், இந்த அரிசிகள்லாம் கொடுங்க அப்படின்னு அதெல்லாம் மாற்றிக்கிட்டாரு. நல்ல உணவுகள் சாப்பிட்டு பத்து பாஞ்சு நாள் தங்கி இருந்து, அவங்க டயாலிசிஸ் ரொம்ப வருஷமாக டயாலிசிஸ் பண்ணுறாங்கனாலும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தங்கி இருந்து டயாலிசிஸை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த முழுமையான ஆரோக்கியம் வந்ததுக்கப்புறம் அவங்க அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடலாம். பின்னாட்களில் என்ன உணவுகள் சாப்பிடணும், என்ன மாதிரியான வாழ்வியலை கடைபிடிக்கணுங்கிறத சொல்லியும் கொடுத்துருவோம். அவங்க அதுலேருந்து வெளியும் வந்துடலாம். அவங்க குணமாகி நான் குணமாயிட்டேங்கிறத நம்ம சேனலே நம்ம டெலிகாஸ்ட் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக. Super sir, super sir. இந்த கிட்னி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு அதை எப்படி ஆரோக்கியமாக பார்த்துக்கலாங்கிறதுக்கும் ரெண்டுக்குமே நீங்கள் வந்து நல்ல ஒரு வழிமுறைகளை சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி என்ன மாதிரியான மருத்துவங்கள் இருக்குது அதையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த கிட்னி பிரச்சனைகளை பற்றி நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது வாழ்க்கையில் உணவு முறைகளை மாற்றாமல் விட்டுட்டிங்கன்னா கிட்னியை மாற்ற வேண்டியதாக இருக்கும். உணவு முறைகளை, ஆரோக்கியமான உணவு முறைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்னியை ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். இவ்வளோதான் நான் சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் நீங்களே யோசித்து என்ன பண்ணலாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.